அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கிறேன்டா பார்ட் 1ல மூன்றாவது கேள்வியாக வரக்கூடிய பங்குச்சந்தை என்ற பாடத்தில் ஃபுல் மார்க்ஸையும் எடுக்கணும். அந்த ஃபுல் மார்க்ஸையும் எடுக்கிறது அந்த பங்குச்சந்தை என்ற கேள்வி எப்படிப்பட்ட அமைப்பில் கேள்வி வார, அந்த ஃபுல் மார்க்ஸையும் எடுக்கிறதுக்கு எந்தெந்த பகுதியை நாங்கள் தெளிவாக விளங்க எடுக்கணும்ன்றதை பார்க்கத்தான் போகிறோம் இன்றைய கிளாஸ்ல. அப்போ நாங்கள் வந்து கடந்த கிளாஸ்ல பார்த்தோன்னா பார்ட் 1ல பி பகுதி வந்து முதலாவது கேள்வி பின்னம், இரண்டாவது கேள்வி சுற்றளவும் பரப்பளவும் என்றதை பார்த்தோம். அப்போ இன்றைக்கு நாங்கள் பங்குச்சந்தையை பார்த்தால் பங்குச்சந்தையில உண்மையிலேயே ரெண்டு பகுதிகளாக இலாபம் நட்டம் வரக்கூடும். அதாவதாக பங்குச்சந்தை என்றதுல பங்கிலாபம் என்ற ஒரு பகுதி இருக்கிற, அடுத்த மூலதன இலாபம் மூலதன நட்டம் என்று ஒரு பகுதி இருக்கிற. இந்த பங்கு இலாபத்துல எப்பவுமே இலாபம் மட்டும்தான் வரும். ஆனால் இந்த மூலதன இலாபத்துல இலாபமும் வரும் நட்டமும் வரும். இதைத்தான் நான் தெளிவாக விளங்கெடுத்திக்கணும். இதுக்கப்புறம் நான் முதல்ல பங்கு இலாபத்தை பார்ப்போம், அப்புறம் மூல இலாபம் நட்டத்தை பார்ப்போம். ரைட். இப்ப பங்கு இலாபம் என்றா என்னவெண்டா, ஒரு கம்பெனி ஒன்று, உதாரணமாக ஒரு கம்பெனி ஒன்றுக்கு அந்த கம்பெனியை இயக்கிறதுக்காக பாரிய அளவுல பெரிய அளவு அமௌண்ட் ஒன்று தேவைண்டா, பெரிய அளவு சல்லி தேவைண்டா, இவங்க என்ன செய்யறண்டா, இதுக்கு தேவையான சல்லிட அளவை பங்குகளாக பிரிச்சு விற்கிற. அப்ப என்ன செய்யறண்டா, இப்ப உதாரணமாக ஒரு மனிதன், ஒரு கமல் அண்டு மனிதன் வைங்களே. அப்ப இந்த கமல் அண்டு அவர் வந்து இவருக்கு இருக்கிற சல்லிய இந்த கம்பெனிக்கு ஷேர் மார்க்கெட், அதாவது பங்கு சந்தை வீதம் வழங்கு. எப்படி என்றா, இப்ப இவங்களுக்கு இவங்க சொல்ற என்னண்டா, ஒரு பங்கொண்டு வந்து 100 ரூபாய். அதோட அவங்க சொல்றா ஒரு பங்கிற்கு 5 ரூபாய் இலாபம் வழங்குறேன்னு சொல்ற. அப்ப என்ன, ஒரு பங்கு 100 ரூபாய், ஒரு பங்குக்கு 5 ரூபாய் இலாபம் வழங்குறேன்னு சொல்றேன்டா. இந்த இவர் வந்து என்ன செய்யறா, இவர்கிட்ட ஒரு 100 ரூபாய் காசு சல்லி இருந்தால், அந்த 100 ரூபாய் சல்லி இருந்தால் இவருக்கு 100 ரூபாயும் இந்த கம்பெனிக்கு கொடுத்தால் இவருக்கு இந்த கம்பெனியிலிருந்து ஒரு பங்கு எடுக்கலும். அப்ப இவருக்கு வந்து வருஷம் கடைசியில பங்கு லாபமாக ஒரு பங்கு, இப்ப இவர் 100 ரூபாயும் கொடுத்தால் இவருக்கு எத்தனை பங்கு கொடுக்குற, இவருக்கு ஒரு பங்கு எடுக்கலும். அப்ப இவருக்கு ஒரு பங்கு எடுத்தால் ஒரு பங்குக்கு எவ்வளவு கொடுக்குற, 5 ரூபாய் கொடுக்குற. ரைட். அதே இவர்கிட்ட ஒரு 1000 ரூபாய் இருந்தால் அந்த 1000 ரூபாய் மூலதனமாக இதுக்கிட்டால் 100 ரூபாய் பங்கு எத்தனை எடுக்கலும்? அப்ப இவர்கிட்ட 1000 ரூபாய் இருந்தால் 100 ரூபாய் பங்கு இவருக்கு 10 பங்குகள் எடுக்கலும், 10 பங்குகள் எடுக்கலும். அந்த 10 பங்குகள் எடுத்தால் இவருக்கு வருஷம் கடைசியில் எவ்வளவு கிடைக்கும் என்றால், ஒரு பங்குக்கு 5 ரூபாய் வந்தால் 10 பங்குக்கும் 1 தர 5 எவ்வளவு, 50 ரூபாய். அப்ப இதுதான் உண்மைக்குள்ளே பங்கிலாபம். பங்கிலாபம்னா இவர்கிட்ட இருக்கிற ஒரு அமௌண்ட் உண்ட இவர் ஒரு கம்பெனிக்கு போய்த்து பங்குகளை வாங்குறாரு. அப்ப இவர் எத்தனை பங்கு வாங்குறோம் அந்த பங்குக்கு ஏற்றதுதான் இந்த பங்கிலாபம் வழங்கப்படும். இல்லாம இவர் அமௌண்ட் ஒன்று போடுறதுக்காக இவர் கொடுக்குற காசீடு அளவுக்கு தான் பங்குகள் எடுத்து அந்த பங்கின் மூலமாகத்தான் இவருக்கு இலாபம் பெற்றுக்கொள்ள இயலும். இப்போ உங்கள்கிட்ட வந்து ஒரு சில சந்தர்ப்பத்துல இவன் கேட்கிற கேள்வி எப்படியான கேள்விகள் வாரண்டாக்குள்ளே உங்களுக்கு இவன் மூலதனம் இடுக இந்த அமௌண்ட்டை தருவான். அப்ப மூலதனம் இடுக எவ்வளவு? 1000 ரூபாய். அடுத்தது என்ன தாரேன்னா ஒரு பங்கின் விலை 100 ரூபாய். அப்ப உங்களுக்கு இது ரெண்டையும் தந்துட்டு அவன் கேட்கிற கேள்வி என்றால் இவன் எத்தனை பங்குகளை கொள்வனவு செய்தான்? அப்ப 1000 ரூபாய்க்கு 100ஓட பங்கு 10 பங்குகளை கொள்வனை செய்தார். இப்படியான கேள்விகள் வார. அதுக்கு பிறகு அவன் ரெண்டாவது கேள்வியா என்ன தாரண்டால் ஒரு பங்குக்கு 5 ரூபாய் இலாபம் பங்கிலாபம் வழங்கப்படும் எனின் கமல் பெற்றுக்கொள்ளும் இலாபம் பங்கிலாபம் எவ்வளவு? அப்போ ஒரு பங்குக்கு 5 ரூபாய் என்றால் 10 பங்குகளுக்கும் 50 ரூபாய் பெற்றுக்கொள்றார். ரைட், இதுதான் பங்கிலாபம். அப்ப எங்களுக்கு லேசா சிம்பிளா எங்களுக்கு என்ன செய்ய வேண்டாம், அதாவது மூலதனம் சமன் பங்குகளின் எண்ணிக்கை தர. அப்ப இவர் போடு மூலதனம் வந்து பங்குகளின் எண்ணிக்கை தர பங்கொன்றின் சந்தை விலை, பங்கொன்றின் சந்தை விலை. அப்ப அதாவது ஃபர்ஸ்ட் பார்த்து நாங்க உதாரணத்துல அவர் எவ்வளவு மூலதனம் இடுகாரு? 1000 ரூபாய் மூலதனம் இடுகாரு. எத்தனை பங்கு வாங்குறாரு? 10 பங்கு வாங்குறாரு. பங்கொன்றின் சந்தை விலை எவ்வளவு? 100. அப்ப நல்லா விளங்கிடுங்கோ, பங்கொன்றின் சந்தை விலையால பங்குகளோட எண்ணிக்கையை பெருக்கினால் இவரிடம் மூலதனம் வரும். அப்ப இப்படி ஒரு சமன்பாட்டம் கூட மனசில வச்சுக்கொண்டீங்கன்னா எப்போ அந்த முதலாவது கேள்வி ரோமலுக்கு முதலாவது வர கேள்விக்குரிய ஆன்சர் உங்களுக்கு பண்ண இயலும். அப்ப உங்களுக்கு இது மூன்று விஷயம், ஒன்று மூலதனம், அடுத்து பங்குகளின் எண்ணிக்கை, அடுத்து பங்குகளின் சந்தை விலை. இது மூணுல ஏதாவது ரெண்டா உங்களுக்கு கேள்வியில தருவான். தந்துட்டு மூணாவதை கேட்கிற. அப்ப ரெண்டை தந்தால் நீங்க இந்த ரெண்டையும் தந்தால் இது ரெண்டுக்குமான பெருமானத்தை போட்டுட்டு இதை பெருக்கி காணணும். அப்படி இல்லாதால் இதையும் இதையும் தந்தால் நீங்க இதுல பெருமானத்தை காணணும். அப்ப உங்களுக்கு தெரியும். அப்ப இந்த சமன்பாட்டை மனசில வச்சா கட்டாயம் ரோமலக்கம் ஒன்றுக்குரிய விடையை உங்களுக்கு பெற்றுக்கொள்ளேன். ரைட், அடுத்ததாக நான் என்ன பார்க்க போறேன்டா பிள்ளைகள், இப்போ உதாரணமா அதே உதாரணத்துல நாங்க ஒரு பங்குக்கு எவ்வளவு கிடைக்கிற, ஒரு பங்குக்கு 5 ரூபாய் கிடைக்கிறேன்னு சொன்னேன். அப்போ ஒரு பங்குக்கு 5 ரூபாய் என்றால் மொத்தம் எத்தனை பங்கு இருக்குன்றதால பெருக்கினால் எங்களுக்கு பங்கிலாபத்தை பெறையிலும். அப்ப அடுத்த சமன்பாட்டை உங்களுக்கு பெற்றுக்கொள்ளேன்னு பாருங்க பிள்ளைகள். சும்மா உதாரணமாக நான் லேசி சிம்பிளா செய்யணுன்றதுக்காக தான் உங்களுக்கு இந்த மாதிரி சமன்பாட்டை நான் சொல்லித்தரேன். ரைட், பங்குச்சந்தை பங்கிலாபம் சமன் பங்குகளின் எண்ணிக்கை தர இலாபம். ரைட், அடுத்தது பாருங்க பிள்ளைகள், ரெண்டாவது சமன்பாடு நான் எப்படி எடுத்தேன்டா, பங்கிலாபம் நாங்க எப்படி காண்றோம்டால் பங்குகளோட எண்ணிக்கையால ஒரு பங்குக்கு எவ்வளவு கொடுக்கிறத காணும். அதாவது உதாரணத்தை நான் ஆரம்ப உதாரணம் எடுத்தா மொத்தம் நான் 10 பங்கு எடுத்த 10 பங்கையும் ஒரு பங்குக்கு 5 ரூபாய் கொடுத்தால் 10 பங்குக்கு நான் பங்கிலாபம் எவ்வளவு வந்த 50 ரூபாய். ரைட், இப்படியான சமன்பாடு ரெண்டையும் வச்சா உங்களுக்கு முதலாவது கேள்விக்கும் ரெண்டாவது கேள்விக்கும் உருவமலக்கம் ஒன்னாவதுக்கும் உருவமலக்கம் ரெண்டாவதுக்கும் உங்களுக்கு விடை எடுக்கணும். அப்ப கேள்வியோட அமைப்பு எப்படி வாரண்டா புள்ளேல், முதலாவதாக இந்த சமன்பாட்டுல இந்த மூணுலையும் ஏதாவது ஒன்றை விட்டுட்டு, இப்ப உதாரணமாக மூலதனத்தையும் ஒரு பங்கு சந்தை விலையையும் உங்களுக்கு தார. அப்ப நீங்க அது ரெண்டையும் வச்சு பங்குகளின் எண்ணிக்கையை காணணும். அப்ப பங்குகளின் எண்ணிக்கையை 10ன்றதை கண்டுபிடிச்ச பிறகு அந்த 10 இங்க போட்டு ஒரு பங்குக்கான இலாபத்தை தந்தால் இது ரெண்டையும் பெருக்கி பங்கு லாபத்தை காணணும். இப்படியான கேள்விகள் தான் வருது. வெரி சிம்பிளான ஒரு விஷயம். இது மிச்சம் மிச்சம் மிச்சம்னு யோசிக்காம லேசா சிம்பிளா பாக்குறேன்டா, நீங்க இந்த பங்குகள்ன்றத உதாரணமாக ஒரு பொருளாயிடுங்க. எப்படி இருக்கு உங்களுக்கு? பங்குகள் ஒரு கொப்பி என்று எடுங்களே. இப்போ உதாரணமாக 10 கொப்பிகள், ஒரு கொப்பி வந்து 100 ரூபாண்டால் 10 கொப்பியை வாங்குறதுக்கு அவருக்கு எவ்வளவு மூலதனம் இடணும்? 1000 ரூபாய். அதே போல ஒரு கொப்பியை வந்து 5 ரூபாய் இலாபம் வச்சு கொடுத்தால் 10 கொப்பிக்கும் எவ்வளவு இலாபம்? 50 ரூபாய். அப்ப ஸ்காலர்ஷிப்ல செஞ்ச நீங்க இதே கேள்வியிட அமைப்புல தான் இந்த பங்கு லாபம் இந்த பங்கு சந்தை என்ற பாடத்தை உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிற. ரைட், அடுத்ததான் நான் உங்களுக்கு என்ன பார்க்க போறோம்னா மூலதன இலாபம். அப்ப மூலதன இலாபம் என்றா இப்ப உதாரணமாக ஒரு கம்பெனியில வந்து ஒரு பங்கு வந்து இப்ப இந்த வருடம் வந்து ஜனவரி மாதத்துல 100 ரூபாய். அந்த கம்பெனி நல்லா டெவலப் ஆகிக்கொண்டு போனா என்ன நடக்கிறண்டா, அந்த கம்பெனியில எல்லாரும் பங்குகளை வாங்குறதுக்கு போட்டியிடுவாங்க. அப்ப அந்த போட்டியிடுறதால அந்த பங்குகளுக்கு அந்த கம்பெனிக்கு ஒரு டிமாண்ட் கொண்டு வந்தால் அப்ப அவன் என்ன செய்வான்டா, அந்த 100 ரூபாய்க்குள்ள பங்கை 110 ரூபாக்குவான். அப்ப 110 ரூபாய்க்கே 120 ரூபாகும், 120 ரூபாய்க்கே 150 ரூபாகும். அப்ப பங்குகள்ட பங்கு சந்தை விலை, பங்குன்ற விலை வந்து அதிகரிக்கும். அதே கம்பெனி ஒன்று லொஸ்ட் ஆகி கொண்டு போறேன்டா, அந்த கம்பெனியில பங்கு வாங்கிக்கவங்க என்ன செய்வாங்க, இந்த கம்பெனி லொஸ்ட் ஆகி கொண்டு போறேன்னு சொல்லி அவனோட பங்குகளை விற்பாங்க. அப்ப விற்க செல வந்து 100 ரூபாய்க்கு எடுத்ததை அவங்க லொஸ்ட் ஆகுன்றதால அந்த பங்கை விலை குறைச்சி கொடுப்பாங்க. அப்ப 100 ரூபாய்க்கு எடுத்தால் ஒரு 80 ரூபாய்க்கோ 60 ரூபாய்க்கோ 90 ரூபாய்க்கோ விற்பாங்க. அப்ப வந்து என்னடா, வாங்கச்சல இருந்த அமௌண்ட், அதாவது வாங்கச்சல 100 ரூபாய்க்கு இருந்தால் அது என்ன செய்யறண்டா, அது அதிகரித்து கொண்டு போனால் வார வருஷமாக 120 ரூபாய் ஆகினால் அப்ப ஒரு பங்கு லெவல இலாபமா நட்டமா? 100 ரூபாய்க்கு வாங்கினது 120 ரூபாய்க்கு வித்தால் 20 ரூபாய் இலாபம். அதே போல 100 ரூபாய்க்கு வாங்குறது அவன் லொஸ்டாகி 90 ரூபாய்க்கோ 80 ரூபாய்க்கோ 80 ரூபாய்க்கு வித்தால் 20 ரூபாய் நட்டம். அப்ப என்ன நடக்கிறண்டா எனக்கு, இப்ப நாங்க மூலதன இலாப நட்டம் என்றால் ஆரம்பத்துல எடுத்த கணக்கிலிருந்து விற்கச்சல கூடுதலாக வித்தால் மூலதன இலாபமும் குறைவாக வித்தால் மூலதன நட்டமும் வரும். இதுதான் மூலதன நட்டம். அப்ப உதாரணமாக உங்களுக்கு என்ன சொல்றேன்டா, இப்ப இதே கேள்வி எடுங்கள் என்ன, ஒரு பங்கின் சந்தை விலை வந்து 100 ரூபாய். அந்த 100 ரூபாய்க்கு இருந்தது விற்கும் போது அவன் 120 ரூபாயாக விற்றால் அப்ப ஒரு பங்குல 20 ரூபாய் லாபம். அப்ப மொத்தமா அவன் எத்தனை பங்கு வாங்கிக்கிற? 10 பங்கு வாங்கிக்கிற. அப்ப 10 தர 20 200 ரூபாய்.
இதுதான் மூலதன இலாபம். அதே போல மூலதன நட்டம் என்றால் 100 ரூபாய்க்கு எடுத்ததை அவன் வந்து 60 ரூபாய்க்கு வித்தால் அவனுக்கு ஒரு பங்குல 40 ரூபா நட்டம். 100 ரூபாய்க்கு எடுக்கிற பங்குண்ட 60 ரூபாய்க்கு வித்தால் அவனுக்கு ஒரு பங்குல 40 ரூபா நட்டம். அவன் மொத்தம் 10 பங்கு எடுத்துக்கிறத அப்ப 40 தர 10 வந்து 400 ரூபாய் அவனுக்கு நட்டம். அப்ப இந்த மூலதனத்துல இலாபமும் வரும் நட்டமும் வரும். ஆனால் பங்கிலாபத்துல எப்பவுமே இலாபம் மட்டும்தான் வரும். என்றால் அவன் ஒரு பங்குக்கு 5 ரூபாய் இலாபம் தாருன்னு சொன்னால் கட்டாயம் அவனுக்கு 5 ரூபாய் இலாபம் தரும். அப்ப எங்களுக்கு பங்கு சந்தையில நட்டம் இலாபம் ரெண்டும் வர இயலும். அப்ப எங்களுக்கு இந்த நட்டம் வந்து உதாரணமாக இதுல வந்து எனக்கு வந்த இப்ப நான் இது கொஞ்சம் மலிக்கிறேன் பாருங்க. ரைட் புள்ளையர் பாருங்க. உதாரணமாக ஒரு நான் பங்கு சந்தையில இலாபம் எப்படி வருது நட்டம் எப்படி வருது, மேக்சிமம் இறுதியில வருடம் இறுதியில இலாபம் எப்படி வரக்கூடும் நட்டம் எப்படி வரக்கூடும் தான் நாங்க பார்க்க போறோம். இப்ப உதாரணமாக இந்த பங்கு சந்தையில இரண்டு வகை உண்டு. பங்கிலாபமாக உதாரணமாக எங்களுக்கு எவ்வளவு கிடைக்கிறண்டா 100 ரூபாய் பங்கிலாபம் கிடைக்குது. அதே போல இங்க மூலதன இலாபமோ மூலதன நட்டமோ ரெண்டும் வரையில ஒன்றோ மூலதன இலாபம் வரணும் ஒன்றோ மூலதன நட்டம் வரணும். வாங்குற பங்கை கூட்டி கொடுத்தால் மூலதன இலாபம், வாங்குற பங்கை குறைச்சி கொடுத்தால் மூலதன நட்டம். அப்ப நான் உதாரணமா இங்கேயும் 50 ரூபாய் மூலதன இலாபம் வந்தால் எங்களுக்கு முழுமையான மொத்தம் இந்த பங்குச்சந்தையால கிடைத்த இலாபம் வந்து 100 சக 50 150 ரூபாய். ஓகே. அதே போல அடுத்ததை பாருங்க. பங்கிலாபத்துல வந்து அதே 100 ரூபாய் வந்து நட்டத்துல வந்து 50 ரூபாய் வந்தால் இங்கே வந்திருக்கிற இலாபம் இங்கே வந்திருக்கிற நட்டம். அப்ப இலாபத்திலிருந்து நட்டத்தை கழிச்சால் எங்களுக்கு மொத்தம் எவ்வளவு வரும்? 50 ரூபாய் இலாபம் வரும். 100 ரூபாயிலிருந்து 50 ரூபாயை கழிச்சால் 50 ரூபாய் இலாபம் வரும். அதே நட்டம் வந்து 150 ரூபாய் ஆகினால் எனக்கு என்ன நடக்கும் என்றால் இந்த இலாபம் 100 ரூபாய் கிடைச்சிக்கிறேன், எங்களை நட்டம் 150 ரூபாய் வந்துக்கிற. அப்ப கடைசி முடிவு எனக்கு என்ன வருமெண்டா 50 ரூபாய் நட்டம். அப்ப இது உங்களுக்கு விளங்குது. அப்ப பங்குச்சந்தையில டோட்டல் கடைசி இறுதி முடிவாக இலாபம் வரவும் மேலும் நட்டம் வரவும் மேலும். அப்ப இலாபம் வரந்தா எங்களையும் இலாபம் வந்து எங்களையும் இலாபம் வந்தால் நிச்சயமா இலாபம் வரும். எங்களை இலாபம் வந்து எங்களை நட்டம் வந்தால் எங்களுக்கு ஒருவேளை டோட்டல் அவுட்புட்டாக இலாபம் வரவும் மேலும் நட்டம் வரவும் மேலும் என்றதை நாங்கள் விலங்கு எடுத்துக்கொள்வோம். ரைட். இப்போ நாங்கள் என்ன செய்வோம்னா நாங்கள் 2023 பாஸ் பேப்பரில் எப்படியான கேள்வி வந்திருக்கிறன்றதை நாங்கள் பார்ப்போம். ஒரு குறித்த கம்பெனியின் ஒரு பங்கின் விலை ரூபாய் 50 ஆகும். அதன் பங்குகளை வாங்குவதற்கு கமலன் ரூபாய் 50,000 இடுகின்றார். அப்ப பாருங்க என்ன, ஒரு பங்கின் விலை 50 ரூபாய் வந்து ஒரு பங்கின் விலை. அப்ப இந்த கம்பெனியை உதாரணமாக எடுத்தால் அந்த கம்பெனியில ஒரு பங்கு 50 ரூபாய். அப்ப கமலன் என்ன செய்யறால் அவர் மூலமா எவ்வளவு இடுற? 50,000 ரூபாய் இடுறாராம். எவ்வளவு? 50,000 ரூபாய் இடுறாரு. ரைட். அடுத்ததாக என்ன சொல்லிக்கிறேன்னு பாருங்க. ஓர் ஆண்டின் இறுதியின் பங்குகளுக்கான பங்கிலாப வருமானத்தை பெற்ற பின்னர், அப்ப இவர் ஒன்ன ஒரு வருடத்துக்கு பின்னர் பங்கிலாப வருமானத்தை பெற்ற பின்னர் அவர் ஒரு பங்கு ரூபாய் 54 வீதம் எல்லா பங்குகளையும் விற்கின்றார். ரைட். அப்ப ஆரம்பத்துல இவர் வாங்கினவருக்கு 50 ரூபாய்க்கு, இவர் விற்கிறார் 54 ரூபாய்க்கு விற்கிறாரு. ரைட். அதுக்கு அடுத்ததாக பாருங்க.
அவருக்கு பங்கிலாப வருமானத்திலிருந்தும் பங்குகளை விற்பதன் மூலமும் மொத்த பணம் 57,500 ரூபாய் கிடைத்தது. அப்ப பங்குகளை விற்பதன் மூலமாகவும் பங்கிலாபத்தின் மூலமாகவும் அவருக்கு எவ்வளவு கிடைச்சிக்கிற? 57,500 ரூபாய் அவருக்கு கிடைச்சிக்கிற. ரைட். ஒன்னாவது கேள்வி என்னவென்றால் அவர் வாங்கிய பங்குகளின் எண்ணிக்கை யாது? ரைட். அப்ப எனக்கு ஒன்னாவது கேள்வியை பாருங்க. ஒரு பங்கு 50 ரூபாய். அப்ப 50,000 கொண்டு போய் அவருக்கு எத்தனை பங்கு வாங்க இயலும்? ஒரு பங்கு 50 ரூபாய்ண்டா இந்த 50,000 50ஆல பிரிச்சால் ஒரு பங்கு எத்தனை பங்கு எடுத்துக்கிறண்டு எங்களுக்கு செல்ல இயலும். அப்ப அவரோட மூலதனம் 50,000, ஒரு பங்கு வந்து 50 ரூபாய். அப்ப என்ன செய்யணும்? இதை சைஃபரை மீன் சைஃபரை விட்டு 5ல 5 ஒரு முறை. ரைட். அப்ப எத்தனை? 1, இங்க 3 சைஃபர், 1000 பங்குகள். ரைட். அப்ப ஒன்னாவது கேள்வி கண்டு எவ்வளவு சிம்பிளான கேள்வி உண்டு. அப்ப ஒன்னாவது கேள்வியை பாருங்க. அடுத்து ரெண்டாவது கேள்வியை பாருங்க. இக்கம்பெனி ஒரு பங்கிற்காக ஆண்டு தோறும் செலுத்தும் பங்கிலாபம் பணம் யாது? ரைட். இப்ப பங்கிலாப பணத்தை காணணும்டா எனக்கு ஒரு பங்கிட இலாபம் தரணும். ரைட். என்ன எழுதிக்கிற? ஆண்டுதோறும் செலுத்தும் ஒரு பங்கிற்காக. ரைட். அப்ப ஒரு பங்கிற்காக செலுத்தும் பங்கிலாபம் எனக்கு தந்தில்ல. அப்ப நான் என்ன செய்யணும்டா, மொத்தமா அவர் கடைசியாக பெற்ற பணம் வந்து இவர் டீக்கிற 57,500 ரூபாய். அப்ப ரெண்டாவது கேள்வி பாருங்க. இந்த இவர் 57,500 ரூபாயிலையும் 50,000 ரூபாய் இவரோட ஆரம்பத்திலே இருந்த இவரோட மூலதனம். அப்ப மொத்த பணமே தந்திக்கிறவங்களுக்கு பங்கிலாபம் 57,500 தந்தும் இல்ல, மூலதன இலாபம் 57,500 தந்தில்ல. இறுதியாக இருக்கும் இவர் இருக்கிற மொத்த பணம். அப்ப மொத்த பணம் 57,500 இவர்கிட்ட ஆரம்பத்தில் இருந்த 50,000 கழித்தால் இவர்கிட்ட இப்ப இருக்கிற எவ்வளவுண்டா 7,500 ரூபாய். இந்த 7,500 ரூபாய் என்றால் இவருடைய பங்குகளை விற்பதன் மூலம் கிடைத்த மூலதன இலாபமும் பங்கிலாபமும் சேர்ந்துதான் இவர்கிட்ட 7,500 ரூபாய். எனக்கு பங்கிலாபம் தெரிய, ஆனால் இதை வச்சு எனக்கு மூலதன இலாபத்தை கண்டுபிடிக்கணும். ஏண்டா 50 ரூபாய்க்கு இவர் வாங்கினது எவ்வளவுக்கு வித்துக்கிறண்டா 54 ரூபாய்க்கு. அப்ப இவருக்கு ஒரு பங்கிற்கு 4 ரூபாய் லாபம் கிடைக்கும். ஒரு பங்குக்கு 4 ரூபாய் இவர் மொத்தம் எத்தனை பங்கு எடுத்த? 1000 பங்கு எடுத்த. அப்ப என்ன செய்யறண்டா, 1000 தர ஒரு பங்குக்கு 4 என்றால் 4,000 ரூபாய் இவருக்கு மூலதன இலாபம் கிடைக்கும். அப்ப இந்த 7,500ல இந்த மூலதன இலாபத்தை கழிச்சால் இவருடைய பங்கு லாபம் வரும். அப்ப என்ன செய்யறண்டா, 7,500ல இந்த 4,000த்தையும் கழித்தால் இவருக்கு பங்கு லாபமாக 3,500 ரூபாய் வரும். ஆனால் எங்களுக்கு கேட்ட கேள்வி என்னன்னா ஒரு பங்கிற்காக கிடைக்கும் இலாபம். மொத்த பங்கு லாபம் தான் எனக்கு கிடைச்சிக்கிற 3,500 ரூபாய். அப்ப ஒரு பங்குக்கு கிடைக்கிறண்டா மொத்தம் 1000 பங்கு. அப்ப 1000 பங்குக்கு 3,500 ரூபாய் லாபம் கிடைத்தால் ஒரு பங்குக்கு எவ்வளவன்? 3,500 ரூபாய 1000தால வகுத்தால் இங்க ஒரு சைபர் இங்க ஒரு சைபர், 35 10ஆல வகுத்தால் 3.5 ரூபாய். இதுதான் இரண்டாவது கேள்விக்கான விடை. ரைட். அடுத்ததாக நாங்க மூன்றாவது கேள்வியை பார்ப்போம். மூன்றாவது கேள்வி என்னன்னா, இது பங்கிலாப கேள்வி அல்ல, வேறொரு கேள்வி, அதையும் பார்ப்போம் நாங்க. அப்ப நான் இதை போர்டை அழிக்கிறேன். பங்கிலாப கேள்வி முடிஞ்சு போர்டை அழிச்சிட்டு மூன்றாவது கேள்வியை பார்ப்போம்.
ரைட், அடுத்த மூன்றாவது கேள்வி பாருங்க. கமலன் தன்னிடம் உள்ள 57,500 இட்டு 1 ரூபாய் 500 வீதமான பீங்கான் தரை ஓடுகளை வாங்குவதற்கு திட்டமிடுகின்றார். ரைட், அப்ப வந்து இவர்கிட்ட எவ்வளவு பணம் இருக்கிறண்டா 57,500 ரூபாய் இருக்கு. ரைட், அப்ப ஒரு பீங்கான் தட்டு எவ்வளவன் 500 ரூபாய். வரி அறவிடப்படுறவனாண்டா 15%. ரைட், அப்ப ஒன்னாவது கேள்வி எப்படி என்றால் இவரது 57,500 ரூபாய்க்கும் எத்தனை பீங்கான் வாங்க முடியும் என்றுதான் ஒன்றாவது கேள்வி. அப்ப அந்த வரி அறவிடப்பட முதல் இவரது அந்த பீங்காண்ட விலை 500 ரூபாய். அப்ப நான் இவரது 57,500 வாங்குறேன்டா எவ்வளவு வரி அறவிடப்படுறதை பார்க்கணும் நாங்க. ரைட், அப்ப 15% 100க்கு 15, 100க்கு 15 தர அது 500 ரூபாய்க்கு எவ்வளவு? ரைட், 500. அப்ப இங்கே ரெண்டு சைஃபரையும் வெட்டினா 15 தர 5 75 ரூபாய். ரைட், அப்ப 75 ரூபாய். ரைட், ஒரு பீங்கான் தட்டு 75 ரூபாயால வரி அறவிடப்படுது. அப்ப மொத்தமாக 500 பீங்கான் எவ்வளவுக்கு வாங்கணும்? 500 சக 75 ரூபாய். 575 ரூபாய்க்கு தான் இவர் ஒரு பீங்கான வாங்கணும். ரைட், மொத்தமா இவர் டீக்கிற விலை 57,500 ரூபாய். அப்ப 57,500 ஒன்றிட விலை 575ஆல வகுத்தால் என்ன செய்ய? இந்த 575 வெட்டினால் இங்க ஒன்று, மொத்தம் 100 பீங்கான்கள் வாங்க முடியும். இதுதான் ஒன்றாவது கேள்வி. ரைட், அடுத்த கேள்வி என்னன்னு பார்த்தால், அடுத்த கேள்வி பாருங்க, ரெண்டாவது கேள்வி. அவர் பீங்கான் தரை ஓடுகளை வாங்குகையில் பெறுமதி சேர்க்கப்பட்ட வரி 18% அதிகரித்துள்ளது. மேலே வாங்குவதற்கு திட்டமிட்டப்பட்ட அதே எண்ணிக்கையிலான பீங்கான் தரை ஓடுகளை இப்போது வாங்குவதற்கு மேலும் எவ்வளவு பணம் தேவை? அப்ப என்ன சொல்லிக்கிறேன்டா, இந்த 15% வரியாக இருந்தது என்னவா மாறிக்கிறான்? 18% அதிகரிச்சிருக்கிறான். ரைட், அப்ப இந்த கணக்கு எங்களுக்கு ரெண்டு விதமாக செய்யலும். ஒன்று எதன் விதமாக பார்ப்போம். ரெண்டாவது கேள்வி. அப்ப என்னண்டா, 100க்கு 18 தர 500க்கு எவ்வளவு? இங்கே ரெண்டு சைஃபரையும் வெட்டினால் 18 5 9 90 ரூபாய். 18 5 90 ரூபாய். அப்ப 500 ரூபாய்க்கு இருந்தது வரி 18% சேர்ந்தால் 590 ரூபாய். 500 அதே அளவு பிங்கான வாங்கணும் என்றால் 590 நாங்க அப்ப ஆரம்பத்துல 100 பிங்கான்கள் வாங்கின, அப்ப 500 1 590 என்றால் 100ஆல அந்த 590 பெருக்கினால் 59,000 ரூபாய் தேவை. ரைட், எங்கள்கிட்ட இவர் டீக்கிற 57,500 ரூபாய். இப்ப இவருக்கு தேவை எவ்வளவு? 59,000 ரூபாய். அப்ப மேக்சிமம் 59இலிருந்து பாருங்க, அப்ப பாருங்க பிள்ளைகள், இதை அழிச்சு எழுதுறேன் நான். அப்ப 590 ரூபாய் ஒரு பிங்கான், 100 பிங்கான்களுக்கும் 59,000 ரூபாய். ரைட், இப்ப இவருக்கு தேவை 59,000 ரூபாய்.
ஆனால் இவருக்கு இருக்கிற 57,500 ரூபாய். அப்ப மேலதிகமாக எவ்வளவு தேவை? 1500 ரூபாய். ரைட், இதே கேள்வி இன்னும் ஒரு வகையில செய்யறேன் எப்படின்னு பாருங்க. உள் ஆரம்பத்தில இருந்த எங்களுக்கு வரி வந்து 15%. அப்ப அடுத்ததாக 18ஆக அதிகரித்துள்ளது. அப்ப எத்தனை சதவீதம் அதிகரிச்சுக்கிற? 3% அதிகரிச்சுக்கிற. அப்ப அதே கேள்வியை பாருங்க, 100க்கு 3% அதிகரித்தால் 500 ரூபாய்க்கு எவ்வளவு அதிகரிக்கும்? இந்த ரெண்டு சைபரம் வெட்டினா 3 5 15 ரூபாய் அதிகரிக்கும். மொத்தம் எத்தனை பீங்கான்கள் வாங்கணும்? 100 பீங்கான். அப்ப இந்த 15 நூறால பெருக்கினால் சரி, 15 நூறால பெருக்கினால் 1500 ரூபாய். அப்ப இப்படியும் செய்யாலும் ஓகே, இப்படி செஞ்சாலும் ஓகே. இது ஒரு இலகுவான வழி. ரைட், அப்ப இந்த மாதிரி கேள்விகள் தான் மூன்றாவது, அதாவதாக பார்ட் 1ல பி பகுதியில மூன்றாவது கேள்விகள் வரும். அப்ப நாங்க முக்கியமா இந்த பங்குச்சந்தை என்றது தொடர்ந்து பெரும்பாலும் வரக்கூடிய கேள்வியா இருக்கிறோம். ரைட், நாங்க இப்ப அடுத்தடுத்த கிளாஸ்ல இன்ஷா அல்லாஹ் நாலாவது கேள்வி ஐந்தாவது கேள்வியில பார்ப்போம். ரைட், சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ்.